தமிழ்நாட்டில் நிறைய இடங்கள்ல கோயிலுக்கு முன்னாடி பெரியார் சிலை வச்சிருக்காங்க. அப்ப அங்க கலவரம் வராதா? இந்துக்கள் கோபம் வராதா? நான் சொல்றேன், அவருக்கு உண்மையிலேயே தைரியம் இருந்ததுன்னா பதவி ராஜினாமா பண்ணிட்டு நிக்கட்டும். திருப்பரங்குன்றத்துல தீபம் ஏத்தோன்னு சொல்றவங்களே எங்களுக்கு ஓட்டு வேண்டாம் அப்படி நின்னாருன்னா உண்மையிலேயே அவரை பாராட்டலாம் அப்படின்னு நினைக்கிறேன். சிக்கந்தரனுடைய புதைக்கப்பட்ட இடம் கோரிப்பாளையத்தில் இருக்குது. அது ஒரு டவராக கண்காணிப்பதற்காக போர்க்காலங்களில் அதை மேலிருந்து கண்காணிக்கான டவர். அது தர்கா இல்லை ஒன்று. அப்படியே வந்து இப்ப தீபத்தூண் சொல்லக்கூடிய இடம் 15 மீட்டர் தள்ளி இருக்குது அந்த தீபத்தூண். என்ன சொல்றாங்க சில அரசியல் கட்சிகள், நம்ம கனிமொழி, இந்த அங்க ஒரு எம்பி ஒருத்தர் இருக்க நக்சலைட் சு வெங்கடேசன், அவர் அதெல்லாம் வந்து அளவுக்காக போட்ட அளவு தூண் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அதெல்லாம் போய் பார்க்கல. அந்த கல் அந்த தீபத்தூணுல தீபத்தூணுன்னு எழுதியிருக்குது, அது எழுத்தால் பொறிக்கப்பட்டிருக்கின்றது. 1860 அந்த வாக்குல அங்க தீபத்தூண் ஏற்றி இருக்காங்க, தீபம் ஏற்றிட்டு இருந்திருக்குது. அதுக்கு பின்னாடி 1920 ஒரு வழக்கு வந்திருக்குது, முஸ்லீம்களுக்கும் இந்துக்களுக்கும் வழக்கு வந்திருக்குது. அன்றைக்கு இருக்கக்கூடிய தேவஸ்தான போர்டு அவர்கள் அந்த வழக்கில் சந்திச்சு தீபம் ஏற்றணும், இது முருகர் மலைன்னு தீர்ப்பு வாங்கியிருக்காங்க. மறுபடியும் லண்டன் கோர்ட்டுக்கு போய் அந்த தீப கீழ் கோர்ட்டில் சொன்ன சரியான தீர்ப்பு, தீபம் ஏற்றணும், முருகன் மலை இப்படி சொல்லியிருக்காங்க. அப்போ கூட வருகின்ற அந்த அரசாங்கங்களானது அந்த தீபம் மேலே ஏற்றவே இல்லை. கீழே வந்து மோட்ச தீபம் ஏற்றிட்டு இருக்காங்க. யாரெல்லாம் இறந்துருக்காங்களோ இறந்தவங்களுக்காக மோட்ச தீபம் ஏற்றக்கூடிய பழக்கம் நம்ம இந்து சமுதாயத்தில், அதை கீழே ஏற்றிட்டு இருக்காங்க. இதை கண்டிச்சு 96 அந்த வாக்கில் அவர் நீதிமன்றம் சென்றப்போ நீதிமன்றம் தீபம் ஏற்றணும்னு சொல்லியிருந்தாங்க. அப்போ இவங்க அதுக்கான மரியாதை கொடுக்கல. தொடர்ந்து அதுக்கான போராட்டங்கள் நடந்துட்டு இருக்குது. இவங்க அங்கே ஏதோ நடத்துனா தீபம் ஏத்துனா ஒரு கலவரம் வரும்னு சொல்றாங்க. ஒண்ணு, அது தர்கா இல்லை. ரெண்டாவது, இந்த அரசாங்கம் வேணுமே இந்துக்களுக்கு விரோதமா நடக்குது, அது ரொம்ப மோசமான அரசாங்கம். இதனால இன்னைக்கு தமிழ்நாடு பூரா இந்த தீபம் ஏத்தணும், கோர்ட்டை மதிக்கணும் அப்படின்னு தமிழ்நாடு பூரா இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. திருப்பூர்ல 15க்கு மேற்பட்ட இடங்கள்ல இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கின்றது. இல்லை, இந்த அரசாங்கம் இந்த ஆர்ப்பாட்டம் இல்லை, யாரெல்லாம் ஏதாவது சொன்னா கேஸ் போட வேண்டியது, கைது பண்ண வேண்டியது அப்படிதான் இருக்குது. நிருபரும் கூட எங்க ஏமாந்தா நிருபரையும் கைது பண்றாங்க நிறைய இடங்கள்ல. தீபம் ஏறத்துல என்ன வளர்ச்சி கெடுங்கிறது அவர் பதில் சொல்லணும். தீபம் ஏத்துறது இந்துக்களுடைய நம்பிக்கை. கார்த்திகை ஜோதி எல்லா பக்கம் தீபம் ஏற்றுவாங்க, எல்லா முருகன் கோயில் ஏற்றுவாங்க. இங்க மேல தீபத்தூண்ல தீபம் ஏத்தணும்னு சொல்றோம், அது என்ன வளர்ச்சி கெடுக்குதுன்னு அவர் சொல்லணும். தீபத்தூண்ல எழுத்தால் பொறிக்கப்பட்டது தீபத்தூண் அப்படின்னு அந்த காலத்துல இந்த மாதிரி ஆனா சொல்லுவாங்கன்னு சொல்லி தீபத்தூண் அந்த எழுத்திற்கு இவங்க போய் பார்க்கணும். திமுக இருக்கவங்களே சொல்றாங்க, இது கருணாநிதி இருந்தா சரியா கையாண்டிருப்பாரு, அவரே எண்ணெய் வாங்கி கொடுத்துருப்பாரு, இது இப்ப அவருக்கு தப்பான வழி காமிக்கிறாங்க. 2026 நிச்சயமா இது இந்த அரசாங்கம் காணாம போறதுக்கு இது ஒரு வழிவகுக்குன்னு சொல்றாங்க.